வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் ஆல்பம் எடிட்டிங்கான டிப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் Fit to Frame அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு album editing டிப்ஸுக்காக ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாக்ஸுக்குள்ளே பிக்சரை ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிடும். ஸோ அதே போல் தான் இந்த வீடியோலையும் நம்ம ஒரு டிப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா frame to Frame அப்படிங்கக்கூடிய ஒரு டிப்ஸ். அது என்ன frame to Frame அப்படின்னு கேட்குறீங்களா? ஃப்ரேம் டூவில் வச்சு ஆல்பம் எடிட்டிங் பண்ண போகிறோம். அதனால் இது frame to Frame அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம். இந்த frame to Frame அப்படிங்கிறது என்ன, இதை எந்த ஃபோட்டோஷாப்பில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபோட்டோஷாப் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு அப்டேட் வந்தது. ஃப்ரேம் டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூல் வந்துச்சு. அந்த டூலை வச்சு நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபோட்டோஷாப் இருந்தால் ஓகே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இதுக்கு அடுத்து இருக்க எல்லா ஃபோட்டோஷாப்லேயும் அந்த ஃப்ரேம் டூல் இருக்கும். இப்போ நான் ஃபோட்டோஷாப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான ஒரு டெம்ப்ளேட் ஃபைல் வந்து இதில் வச்சுருக்கேன். நார்மலாக ஒரு பாக்ஸில் நம்ம வந்து பிக்சர் வைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம Fit to Frame method படி நம்ம வந்து கிரியேட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரே கிளிக்கில் கரெக்டாக இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நமக்கு உட்காரும். இது வந்து ஒரு ஆக்ஷன். நம்ம அந்த ஆக்ஷனை பற்றி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். கீழே வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து ஃபிட் டு ஃப்ரேமில் பயன்படுத்தினது. ஆனால் இந்த ஃப்ரேம் டூல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதை விட வேலை ரொம்ப சுலபமாக இருக்கும். ஃப்ரேம் டூலுக்கு ஷார்ட்கட்டு கே. இந்த டூலை எடுத்துகிட்டு எனக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பிக்சர் வைக்கணும். இங்கே நான் ஒரு சின்ன ரெக்டாங்குலர் வரைகிறேன். இந்த ரெக்டாங்குலர் வரைஞ்சிட்டு இந்த ஸ்டாண்டிங் பிக்சர் வைக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த பிக்சரை ட்ராக் பண்ணி நான் விட்டாலே போதும், ட்ராக் பண்ணி விட்டாலே போதும், கரெக்டாக ஃபிட்டாக உட்காந்துக்கும். இவ்வளோ தான் இந்த ஃப்ரேம் டூலில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம். ஆனால் இதுலேயும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஈஸியாக வந்து ஒர்க் பண்ண முடியும். நார்மலாக ஆல்பம் எடிட்டிங் கலர் கரெக்ஷன் பண்ணுறவங்க ஃபோட்டோஷாப்பில் கலர் கரெக்ஷன் பண்ணோம்னா ஈவன் டோன் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க, நார்மலாக கர்வ்ஸ் அப்ளை பண்ணுவீங்க, இல்லை லெவல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்துவீங்க. ஒரு இமேஜுக்கு அப்ளை பண்ணது திரும்ப இன்னொரு இமேஜுக்கு அப்ளை பண்ண control alt M control alt L கொடுப்போம். அந்த ஆல்ட் எல் கொடுத்தோம்னா இங்கே வேலை செய்யாது. ஏன்னா இது ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக இருக்குது. இதுக்கு நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்பம் எடிட்டராக இருக்கீங்க அப்படின்னா கலர் கரெக்ஷன் அப்படிங்கிறத லைட் ரூமில் பண்ணுங்கள். லைட் ரூமில் கலர் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுட்புட் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் அதுக்கப்புறமா டிசைனிங் பண்ணுங்கள். இது வந்து வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நான் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ரொம்ப நாளாக, சரிங்களா? இப்போ இந்த பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸுக்கு பேர் நம்ம ஒரு ஒரு வாட்டியும் இந்த டூல் எடுத்து டூ நம்ம வந்து பாக்ஸ் வரையணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. இதில் இருக்க ஃபா பாக்ஸை நம்ம வந்து ஃப்ரேம் டூலாக மாற்றிடலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரேம் ஃப்ரம் லேயர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதை ஓகே கொடுங்க. இது வந்து ஃப்ரேம் டூலாக மாறிடும். இது நான் செக் பண்ணி பார்க்க பார்க்கலாமா? ஒரு பிக்சரை ட்ராக் பண்ணி விட்டு பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஃப்ரேம் டூலாக மாறிடுச்சு. இவ்வளோ தான் விஷயம். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி இங்கே பண்ணுறது கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். அதுக்கு நான் ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். அந்த ஃப்ரேம் ஃப்ரம் லேயருங்கிறதுக்கு ஷார்ட்கட்டை நீங்கள் மாற்றிக்கிடுங்க. நான் ஆல்ரெடி மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், ஆல்ட்டு கண்ட்ரோல் எக்ஸ் அப்படின்னு இருக்கும். அது எப்படி மாற்றுறதுன்னு கேட்குறீங்களா? எடிட் போங்க, இதில் வந்து கீபோர்ட் ஷார்ட்கட் வாங்க.
இதில் நமக்கு என்ன தேவை, இங்கே லேயர் தான் இருக்குது. அப்போ இந்த லேயருக்கான ஆப்ஷனை தான் நம்ம இங்கே பார்க்கணும். இங்கே போயிட்டு லேயரை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் ரோல் பண்ணாலே போதும். இங்கேருந்து ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்குது ஃப்ரேம் ஃப்ரம் லேயர் அப்படின்னு இருக்குது. நான் ஆல்ட்டு கண்ட்ரோல் எக்ஸுங்கிற ஷார்ட்கட் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான ஷார்ட்கட்டை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபோட்டோஷாப்பில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஷார்ட்கட் நம்மளால் கொடுக்க முடியாது. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆல்ட்டு கண்ட்ரோல் எக்ஸ் கொடுக்குறேன். இந்த கிளிப்பை கிளிக் பண்ணிட்டு ஓகே, அவ்வளோதான். எனக்கு ஒரு ஒரு கிளிக்கில் அழகாக பார்த்தீங்கன்னா டூல் வந்து ஃப்ரேம் டூலாக மாறிடுது. சாரி, பாக்ஸு ஃப்ரேம் டூலாக மாறிடுது. இப்போ நான் பிக்சர் ட்ராக் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதை நீங்கள் வந்து பாக்ஸை சின்னதாக்கிட்டு கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் இந்த மாதிரி லென்த் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா சுருக்கிக்கணும். இப்படி சுருக்கி இந்த மாதிரி குட்டியாக வச்சிடணும். இப்படி குட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கத்தில் நமக்கு பிக்சர் இருக்குது. இந்த மாதிரி இருக்கா? இப்போ இதில் ஒரு சிங்கிள் பிக்சர் எடுத்து இங்கே போடுறோம், கரெக்டாக உட்காந்துக்கோ. அடுத்து இங்கே ரெண்டு பிக்சர் இருக்குது. இந்த பிக்சர் ஒன்று, உள்ளே உட்காந்துருக்க பிக்சர் ஒன்று. பாருங்கள், குயிக்காக வேலை முடிஞ்சிச்சா? இப்படி நீங்கள் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணாலே உங்கள் வேலை முடிஞ்சிடும். இது போக இதுக்கு அவுட்லைன் ஸ்ட்ரோக் வந்து வராது, அதை நாம் அப்ளை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், இங்கேருந்து இந்த மூணு ஃப்ரேமையும் செலக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஷிஃப்ட் பட்டன் அழுத்தி பிடிச்சி நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் பேனல் போனோம்னா இங்கே ஸ்ட்ரோக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து அவுட் சைடு அப்படிங்கிறத நான் வச்சுட்டு என்ன கலர் வேணும்னா தெரியணுங்கிறதுக்காக எல்லோ வந்து சூஸ் பண்ணுறேன். இங்கே போயிட்டு ஒரு இருபது பிக்சல் கொடுத்துட்டோம்னா இந்த ஒரு ஃப்ரேமுக்கு மட்டும் இல்லாமல் இருக்க எல்லா ஃப்ரேமுக்கும் அழகாக அப்ளை ஆயிரும். பாருங்கள், கிளியராக வந்துடுச்சா? இல்லை நான் வந்து ஒயிட் கலர் சூஸ் பண்ணணும்னா நீங்கள் போயிட்டு இதில் ஒயிட் கலர் சூஸ் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இது வந்து வேலை ரொம்ப ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். இப்போ நம்ம நம்ம பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சாச்சு. இங்கே வந்து ஒரு கோழி முட்டை சைஸில் ஒரு சின்ன ஷேப் இருக்குது. இது இல்லை நம்ம வந்து பிக்சரை வச்சு பார்க்கலாம். இதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரேம் ஃப்ரம் லேயர் கொடுத்துட்டோம், ஓகே கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு பிக்சரை ட்ராக் பண்ணுறேன். இதிலேருந்து இந்த சீர் கொண்டு வந்திருக்காங்களா, இதை நான் ட்ராக் பண்ணி போடுறேன். இதில் என்ன ஆகுதுன்னு பாருங்கள், ஒரு சின்ன பிரச்சனை வருது. நமக்கு இருக்கக்கூடிய சைஸ் என்ன, கோழி முட்டை சைஸு. ஆனால் அது பாக்ஸாக நமக்கு கொண்டு வந்து வைக்கிது. அப்போ நமக்கு இந்த ஷேப் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு வந்து ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது, அதை பயன்படுத்தணும். சரிங்களா? அதை பயன்படுத்தினா தான் இந்த மாதிரி நம்மளுக்கு அன்ஷேஃபாக இருக்கும் பார்த்தீங்களா, சர்க்கிளு, அப்படி இல்லைன்னா வேறு வேறு டிசைன், இந்த சைடு ஒரு டிசைன் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அன்ஷேஃபாக இருக்கிறதுல நம்மளால் அந்த ஃப்ரேம் டூலை பயன்படுத்த முடியும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷேஃபை ஃப்ரேம் டூலாக மாற்றுறதுக்கு முன்னால் இங்கே கண்ட்ரோல் பட்டன் அழுத்திட்டு ஒரு கிளிக் பண்ணுங்கள். அவுட்டரில் இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் வரும். அதுக்கு அப்புறமா இதை ஃப்ரேம் டூலாக மாற்றுங்க. மாற்றியாச்சு. இந்த செலெக்ஷன் வந்திருக்கா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கண்ட்ரோல் ஜி கொடுத்துருங்க. கண்ட்ரோல் ஜி கொடுத்தீங்கன்னா இந்த லேயர் வந்து குரூப் ஆகும். இப்போ இந்த மாஸ்க்கை ஒரு கிளிக் பண்ணுறேங்க. கண்ட்ரோல் ஜி கொடுத்தா இந்த லேயர் குரூப் ஆகும். இப்போ மாஸ்க்கை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணேன் அப்படின்னா பர்ஃபெக்டாக உட்காரும். இதுதான் டெக்னிக்.
இப்போ புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். இந்த லேயர் வரோம், இது ஒரு ஷேப். இந்த ஷேஃபில் நம்ம படத்தை வைக்கணும். இதை ஃப்ரேம் டூலாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த பாக்ஸ் இருக்குன்னா ஓகே, சரிங்களா? சதுரம் செவ்வகம் இருந்தால் ஓகே. அது தவிர்த்து சர்க்கிள் இந்த மாதிரி அன்ஷேஃப் வேறு ஏதாவது டிசைனிங் இருக்குது அதில் வைக்கணும் நீங்கள் அப்படின்னா கண்ட்ரோல் பட்டன் அழுத்தி ஒரு கிளிக் பண்ணுங்கள். அவுட்டரில் இந்த மாதிரி மார்க்கிங் வரும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் ஃப்ரேமாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஜி, இந்த லேயரில் கிளிக்கில் இருக்கும்போதே கண்ட்ரோல் ஜி கொடுத்தீங்கன்னா குரூப் ஆயிரும், இந்த லேயர் குரூப் ஆகிடும். அப்புறம் மாஸ்க்கை ஒரு கிளிக்கு. இப்போ நீங்கள் திரும்ப ட்ராக் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் அழகாக பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காரும். இதுதான் frame to frame அப்படின்னு நான் சொன்னது. இதில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். இப்போது இந்த ஷீட்டு இருக்கட்டும், இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இதில் எத்தனை பிக்சர் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு பிக்சர் இருக்குது. மூணு பிக்சர் வந்து நமக்கு எப்படி இருக்குது? லேண்ட்ஸ்கேப்பு. மூணு பிக்சர் வந்து வெர்டிக்கலில் இருக்குது. இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு சின்ன சைஸ் வந்து ரெடி பண்ணுறேன். இங்கே போயிட்டு இதில் லேண்ட்ஸ்கேப்பை சூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே டூல் நம்ம என்ன பண்ணுறோம், பாக்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஃப்ரேம் டூல் வச்சு ரெடி பண்ணலாம். ஃப்ரேம் டூலை கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ராக் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ப்ளூ கலரில் நமக்கு அவுட்லைன் வருது. இந்த மாதிரி நீங்கள் கிரேட் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு தேவையான கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் டாப்பில் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பாக்ஸ் மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு இல்லை, சர்க்கிள் பயன்படுத்தலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதோட ஷேஃபு நீங்கள் மாற்றினாலும் மாற்றிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலே உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஷேஃபை வந்து நம்மளால் கஸ்டம் பண்ண முடியும். இந்த ஷேஃப் வந்து நம்மளால் ஒரு ஷேஃப் வந்து உருவாக்க முடியும். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிற விஷயங்களை மட்டும் பாருங்கள். ஃப்ரேம் டூல் எடுத்துகிட்டு மேலே நான் எல்லோ கலர் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இருபது இருபது வச்சுக்கிறேன். சென்டர் இல்லாமல் அவுட் சைடு. இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணி இந்த மாதிரி நம்ம ட்ராக் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு மாறும். இங்கே வந்து ஷேப் மாறிடுச்சு, சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து எது செலெக்ஷனில் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, அதனால தான் மாறுது. பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ராக் பண்ணுறோம். ஸோ இதை ரெண்டு டூப்ளிகேட்டு, ரெண்டு மூணு டூப்ளிகேட் போட்டுக்கலாம். இதை மூணு டூப்ளிகேட் போட்டோன்னா மூணையும் மார்க் பண்ணிவிட்டு கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுருக்கி இந்த மாதிரி வச்சுக்கலாம். டன். ஸோ இதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெண்டு பிக்சர் இந்த மாதிரி வைக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். ரெண்டு பிக்சர்னு வச்சுக்கிடுங்க. இது ஓகே. ஒரு சின்ன டெமோவுக்காக நம்ம ஒரு ஆறு பிக்சர் வச்சுருக்கோம், அஞ்சு பிக்சரை ஒர்க் பண்ணுவோம். இப்போ இந்த பிக்சரு இதை வந்து என்ன பண்ணுறோம், சைஸ் வந்து இந்த மாதிரி குட்டி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி குட்டி பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கலாம், பிக்சரை ட்ராக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த சீர்வரிசை ஒன்று, அப்புறம் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
இவ்வளோ தான் வேலையே. பார்த்தீங்களா? ஒரே ஒரு கிளிக்கில், சாரி ஒரு ஒரு ட்ராக்கில் நமக்கு உட்காந்துட்டு கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். இதான் frame to frame அப்படின்னு நான் சொன்னது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒர்க் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெளிவாக சொல்லுங்கள், என்ன பிரச்சனை வருது, என்ன ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். அப்போ தான் அதுக்கான பதில் வீடியோ நம்ம வந்து போட முடியும். நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் கமெண்டில் வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்த முழுசாக சொல்லாமல் பாதியாக சொல்கிறீங்க. நீங்கள் முழுமையாக சொன்னால் மட்டும்தான் உங்கள் ஃபோட்டோஷாப்லேயோ இல்லை உங்கள் சிஸ்டத்துலேயோ என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோட்டோஷாப்பு தமிழ் டைப்பிங் நிறைய பேருக்கு இந்த கேள்விக்குறி வருது அப்படிங்கிறத சொல்லியிருப்பீங்க. ஃபோட்டோஷாப்பு செவனில் நாங்கள் டைப் அடித்தா கேள்விக்குறி வருது சார் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. அந்த கேள்விக்குறி வராமல் இருக்கணும் அப்படின்னா அழகில செந்தமிழ் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் நம்ம வைக்கணும். என் ஃபாண்ட் என் கோடிங் அப்படின்னு இருக்கும், அதில் செந்தமிழ் தான் வைக்கணும். எல்லாருமே செந்தமிழ் பி வச்சு டைப் பண்ணுவீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆரோ மார்க் தான் விழும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தெளிவாக பண்ணுங்கள், அப்போ தான் நம்மளால் அதை ரிப்ளை பண்ண முடியும். Okay friends.